வெயிட் குறைக்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குது. வெயிட்டை ஈஸியாக குறைக்கலாம். வெயிட்டை எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் வெயிட்டோடு சேர்த்து உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா நோயும் சேர்த்து அட் அ டைமில் குறைக்கலாம். வெயிட் குறைக்கிறதுக்காக எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, ஆனால் அது உங்களுக்கு இருக்கிற கழுத்து வலியை, இடுப்பு வலியை, முழங்கால் வலியை சரி பண்ணும். அப்புறம் வந்து பெல்விக் ஃப்ளோரை ஸ்ட்ரென்த் பண்ணும். அப்புறம் ப்ரீத்திங்கில் இருக்க டஸ்ட் அலர்ஜி இருந்தால் சரி பண்ணும். ஆஸ்துமா இருந்தால் சரியாகும். டைஜஷன் நல்லா நடக்கும். சுகர் இருந்தால் உங்களுக்கு அதில் நல்லாவே குறைஞ்சிட்டு வரும். பிபி அதிகமாக இருந்தால் குறைஞ்சிட்டு வரும். இப்படி எல்லாமே பை ப்ராடக்டாக நடக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெயிட்டையும் குறைச்சி எல்லா நோயும் குறைச்சிக்குவீங்க. எல்லாம் சேர்ந்து அட் அ டைமில் நடக்கும். இதை யோகா மாதிரி செய்யலாம், இதை எக்ஸசைஸ் மாதிரி செய்யலாம், இதை ரிலாக்ஸேஷனாகவும் செய்யலாம், போர் அடிச்சா செய்யலாம், மன அழுத்தம் வந்தால் செய்யலாம். அதுதான் இன்றைக்கி வெயிட்டை எப்படி, வெயிட்னா என்ன, ஒபிசிட்டினா என்ன, அதனோட பயாலஜி என்ன, வெயிட்டை குறைக்கிறதுனா என்ன, வெயிட்டை குறைக்கிறதோட பயாலஜி என்ன, அந்த வெயிட்டை நான் weight bearing நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ், அதாவது நடக்காமல், ஓடாமல், டான்ஸ் ஆடாமல், ஸ்விம்மிங் கூட பண்ணாமல், சைக்கிள் கூட ஓட்டாமல் எப்படி அந்த வெயிட்டை குறைக்கிறது, அதான் நான் ஏரோபிக்ஸ். இதயத்தையே இன்வால்வ் பண்ணாமல் நீங்கள் இதய நோய் பேஷண்ட்டாக இருந்தால் கூட வெயிட்டை குறைக்கலாம். இன்னொன்று, காலை தரையிலேயே வைக்காமல் குறைக்கிறது, அதான் நான் வெயிட் பேரிங். காலை ஊனி எந்த எக்ஸசைஸும் கிடையாது. நான் வெயிட் பேரிங், நான் ஏரோபிக்ஸ். ஏரோபிக்ஸ்னால் இதயத்தை எக்ஸர்சன் அதிகப்படுத்துறது. அது இல்லாததும் வெயிட்டை ஊனாமல் படுத்துக்கிட்டே ஜெயிச்சதுன்னா அது இந்த எக்ஸசைஸில் தான். படுத்துட்டே நீங்கள் எல்லா நோயிலேருந்தும் ஜெயிச்சுக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உடல் பருமனோட உயிரியல் விளக்கம், பயாலஜியாக என்ன நடக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். உடல் பருமன்கிறது சாதாரணமாக நம்ம நிறைய சாப்பிட்டோம் அதனால் வர்றது அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. உடல் பருமன்கிறது மெயினாக நம்பர் 1 ஹார்மோன்னால் நடக்கிற ஒன்று. நம்பர் 2 என்னன்னா, ஒரு நம்ம குறைவான நம்மளோட உடம்புக்குள்ள குறைவான செல்லுலார் செயல்பாடு, செல்லுலாரில் நம்மளோட சக்தி குறைவாக யூஸ் பண்ணப்படுது நம்ம செல்லில், சரிங்களா? அது ரெண்டாவது, இதுதான் ரெண்டாவது மெயின் காரணம். மொதல் காரணமே ஹார்மோன் தான். அப்புறம் உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால வெயிட் நடக்குது. இன்சுலின் தான் வந்து குளுக்கோஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறது. இது மாதிரி இருக்கா? ஸோ இதையெல்லாம் உள்ளடக்கியது தான் இதனோட முக்கியமான உயிரியல் அம்சங்களை நம்ம பார்க்கலாம். அதாவது பயாலஜிக்கலாக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதிக குளுக்கோஸ், அதான் அதிகமாக சாப்பிட்றதோ ஏதோ ஒன்று, அதிக குளுக்கோஸ் என்ன பண்ணுதுன்னா அதிக இன்சுலினை சுரக்க வைக்குது. அதிக குளுக்கோஸ் மற்றும் அதிக இன்சுலின் என்ன பண்ணுதுன்னா, உணவுக்கு பின்னாடி உடம்புல அதிகமாக இன்சுலின் சுரக்குது. சரிங்களா? இது செல்லில் கொழுப்பை சேமிக்க உதவியாக இருக்குது. இந்த இன்சுலின் அதிகமாக சுரக்கிறது செல்லில் கொழுப்பை சேமிக்க உதவியாக இருக்குது. காலப்போக்கில் இது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு வழிவகுத்துருது. அப்புறம் இது வந்து கொழுப்பு செல், அடிப்போசைட்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிறதுக்கு இது காரணமாக அமைஞ்சிருது. அதே மாதிரி பசி வர்றப்போ சக்தி வந்து வெளியே போகணும். ஆனால் பருமன், உடல் பருமன் அதிகமாகி அதனால் வந்து அலர்ஜி, இன்ஃப்ளமேஷன் அதிகமாக ஆரம்பிச்சிருது. உடம்புக்குள்ளே உடல் பருமன் அதிகமாகி அடிப்போசைட்ஸ் வந்து கொழுப்பு செல், பசிக்காலத்தில் சக்தியை வெளியிடுறதுக்கு தான் கொழுப்பு செல்லு. ஆனால் பருமன் அதிகமாகி அதை அலர்ஜி ஏற்படுத்த, இன்ஃப்ளமேஷன் ஃபார்ம் ஆக காரணமாக இருந்துருது. அதே மாதிரி மூணாவது லெப்டினில் ரெசிஸ்டன்ஸ் வந்துடுது. லெப்டின்கிற ஹார்மோன் தான் நம்ம பசியை கட்டுப்படுத்துகிற ஹார்மோன். உடம்போட வெயிட்டுக்கே தலைவர் வந்து லெப்டின்கிற ஹார்மோன் தான். அந்த லெப்டின்கிற ஹார்மோன் என்ன பண்ணுதுன்னா, பருமன் அதிகமாக இருக்கிறதுனால அது உடம்புல இனிமேல் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆகிடுது. அது மூளைக்கு கரெக்டாக வந்து இது வந்து வேலை செய்யுது, அதாவது பசி ஆறிடுச்சு போதும் அப்படிங்கிறத சொல்லாமல் இருக்குது. ஸோ எடை இப்போ வந்து இதனோட வெயிட்டோட முக்கிய உயிரில்ல அம்சங்களை பார்த்தோம். இப்போது எடை குறைக்கிறது எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். உடம்புல எடை குறைய இன்சுலின் கம்மியாக சுரக்கிறதும், அதாவது உடம்புல கொழுப்பு செல்களோட செயல்பாடு அது வந்து நல்லா இருக்கிறதும், செல்லுலார் சக்தியை யூஸ் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக நடக்கிறதும், அதை தவிர என்னன்னு கேட்டால் மெட்டபாலிசம் நல்லா நடக்கிறதும் தான் வந்து இன்சுலின் அதை வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முக்கியமாக இருக்குது. அதில் முக்கியமானது என்னென்னா இன்சுலின் வந்து குறையணும். அப்போ தான் வந்து புதுசாக கொழுப்பு சேராமலும் பழசெல்லாம் எரிஞ்சு போகிறதுக்கு, எரிஞ்சின்னா கலோரிஸ் பேர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்பும் வருது. ரெண்டாவது நம்மளோட தசையோட செயல்பாடு வந்து என்ன பண்ணுதுன்னா ஹார்மோனை வந்து பேலன்ஸாக வச்சுருக்க உதவியாக இருக்குது. மன அமைதி இருக்கிற மாதிரியும் அண்டு சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தில் வந்து மாற்றங்களும் கொடுக்கணும். இது வந்து சாப்பிடும் பழக்கங்களையும் கட்டுப்பாடுகளையும் நம்ம மேலாண்மை செய்ய, நிர்வாகம் செய்ய உதவியாக இருக்குது. இதை தவிர எப்படி நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், அதாவது காலை ஊனாமலும் இதய துடிப்பை அதிகப்படுத்தாத எக்ஸசைஸும் நம்ம வெயிட்டை குறைக்க உதவியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரு மசில் விடாமல் இங்கே ஆரம்பித்து இந்த frontalis, corrugator supercilii, orbicularis oculi, nasalis, orbicularis oris upper, orbicularis oris lower, ரைசோரியஸில் ஆரம்பித்து அப்புறம் வந்து sternocleidomastoid, trapezius, deltoid, biceps, triceps, brachioradialis இந்த மாதிரியே வந்து பெக்டோரல்ஸ், அப்புறம் முதுகில் இருக்கிற muscles, abdominal muscles, lumbosacral muscles, gluteal muscle, quadriceps, hamstring, calf muscle எல்லாம் பாதம் வரைக்கும் எல்லா மசில்ஸையும் ஒரு சிம்பிளாக ஜென்டிலாக படுத்துட்டு செய்கிற மாதிரி, மல்லாந்து படுத்து, ரைட்டில் படுத்து, லெஃப்டில் படுத்து, குப்புரஸ் படுத்து, இல்லை மேக்ஸிமம் உட்காந்து செய்கிற மாதிரி 7 7 தடவை ஐசோமெட்ரிக், சும்மா ஐசோமெட்ரிக்காவோ இல்லை ஆக்டிவ் எக்ஸசைஸ், ரொம்ப நார்மலான ஆக்டிவ் எக்ஸசைஸ், நார்மலான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், ரொம்ப ஃப்ரீ எக்ஸசைஸ், இதை சொல்லி கொடுக்கறதன் மூலமும் அண்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்கறது, மூச்சு பயிற்சி சொல்லி கொடுக்கறது மூலமும், ஃபேஷியல் எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கறது மூலமும் என்ன நடக்குதுன்னா, ரத்த ஓட்டம் அதிகமாகி அது வந்து இன்சுலினோ உள்ளே இருக்கிற குளுக்கோஸை எல்லாம் உள்ள செல்ஸ் தானாக இழுத்துக்கிட்டு இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியவும் அதிகப்படுத்தி ரெசிஸ்டன்ஸ்க்கு நேர் ஆப்போசிட்டாக செயல்பட்டு அப்புறம் நம்மளோட லெப்டின், கிரெலின் எல்லாத்தையும் கரெக்டாக வேலை செய்ய வச்சு அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசோல், அட்ரினலின் இதெல்லாம் பேலன்ஸ்டாக சுரக்க வச்சு, அதெல்லாம் கம்மியாக சுரக்க வச்சு அப்புறம் நம்மளை ரொம்ப கரெக்டாக வழி நடத்தி நம்மளோட வெயிட்டை குறைக்குது. அந்த செயல்பாடு எப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கலாங்க. ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாம் தான் நம்மளை குறைக்குது. அது எப்படி நடக்குதுங்கிற பயாலஜி வேணால் நம்ம பார்க்கலாம், உயிரியல் விளக்கம். ஸோ இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை அதிகப்படுத்துது இந்த நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். இது வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்மளோட சர்க்கரையை குறைச்சி நம்மளோட புதுசாக கொழுப்பு சேராமல் இருக்க வைக்குது. அதை தவிர மைட்டோகாண்ட்ரியல் ஆக்டிவிட்டியை வந்து மேம்படுத்துது. எப்படி மைட்டோகாண்ட்ரியல் ஆக்டிவிட்டியை மேம்படுத்துதுன்னா, நம்ம தசைக்கெல்லாம் எக்ஸசைஸ் சொல்கிறப்போ நம்மளோட செல்லுலார் வந்து எனர்ஜியை கன்சியூம் பண்ணிக்குது. அதனால் மைட்டோகாண்ட்ரியம் வலுவடைகிறது. இது வந்து கொழுப்பை வந்து சக்தியாக மாற்ற உதவியாக இருக்குது. சரிங்களா?
ஒவ்வொரு செல்லுலேயும் நம்மளோட தசையோட செயல்பாடு போய் அந்த செல்லோட மைட்ரோகாண்ட்ரியாவை வலுவடைய வைக்குது. மூணாவது என்னன்னு கேட்டால், நான் பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் நார்மலாக அதை காம் டவுன் பண்ணிடுது இந்த எக்ஸசைஸு. அதனால் ஹார்மோனை எல்லாம் சமநிலையில் வச்சு குறைஞ்ச பசியும் மன அமைதியும் இருக்க வைக்குது. அதை தவிர கார்டிசோலை குறைய வைக்குது. இது எல்லாமே உடம்புல உள்ள கொழுப்பை சேமிக்க உதவியாக இருக்குது. உடம்புல உடலின் கொழுப்பை வந்து அதிகமாக சேராமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அதை தவிர மெட்டபாலிக் வந்து ஷிஃப்ட் ஆகுது, எரிபொருள் மாற்றம். அப்படின்னா ஏரோபிக்ஸ் இல்லாத பயிற்சியும் ஐசோமெட்ரிக் கன்ட்ராக்ஷன் மூலமாக உடம்புல குளுக்கோஸ்லேருந்து ஃபேட் ஆக்சிடேஷனுக்கு மாற்ற முடியுது. குளுக்கோஸ்லேருந்து அதை ஃபேட்டை எரிக்கிறதுக்கு மாற்ற முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சிடேஷனுக்கு. அப்புறம் அஞ்சாவது என்னென்னா, மூட்டுக்கும் நம்மளோட எடையினால் வர்ற சுமையெல்லாம் தவிர்க்கப்படுது. எவ்வளோ வயசானவங்களும் எந்த நோய் இருக்கிறவங்களும் இந்த நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைசஸை பண்ண முடியுது. ஸோ அதனால் உடல் பருமனில் இருக்கிறவங்க கன்சிஸ்டன்சியாக தொடர்ந்து இதில் ஈடுபட முடியுது. கன்சிஸ்டன்சி கிடைக்கிறதே வந்து முக்கியமான மாற்றத்துக்கு வழிகாட்டுது. இந்த ரூபத்தில் தான் வந்து வெயிட்டை குறைய வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முடிவாக நான் என்ன சொல்கிறேன்னா, எடை குறைக்கிறதுக்கு கடினமான உடற்பயிற்சியோ ஜிம்முக்கு போய் தான் செய்ய முடியுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் உயிரியல் அமைப்பை, உங்கள் உடம்போட பயாலஜியை புரிஞ்சுக்கிட்டு அதில் மெதுவாகவும் நல்லா ஒரு படுத்துட்டும் ரொம்ப ரிலாக்ஸாகவும் மியூசிக்கோடையும் செய்கிற எக்ஸசைஸை வச்சே நீங்கள் உங்கள் எடையை ரொம்ப ரொம்ப கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். பிற நிறையா நோயை அதுக்குள்ளே கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இதுதான் வந்து ஒரு நான் வெயிட் பேரிங் நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ்னால் வெயிட் குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. இந்த மாதிரி எடையை குறைக்கணும்னு நினச்சா, இந்த மாதிரி எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா, 15 நாள் என்கிட்ட வந்து காலையில் 6லேருந்து நைட்டு 10க்குள்ளே ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் நான் ஆன்லைனில் தான் இருப்பேன். நானும் ஒரு டீம் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட்டும், அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் ஃபிசியோதெரபிஸ்ட் இருப்பாங்க, நானும் இருப்பேன். அங்கே எனக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு அந்த கிளாஸில் நீங்கள் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் டெய்லி ஏதோ ஒரு நேரம் நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்தில் காலையில் 6லேருந்து நைட்டு 10க்குள்ளே எப்போ வேணாலும் வந்து 3/4 மணி நேரம் ஒரு நாளைக்கு, அது மாதிரி 15 நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணி கடைசியாக 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் டேக் ஹோம் எக்ஸசைசஸ் இருக்கும். அதை வச்சு அதை 6 மாதமாச்சும் செஞ்சு வெயிட்லேருந்தும் எல்லா நோய்கள்லேருந்தும் விடுபட்டு நிம்மதியாக இருக்கலாம். என் எக்ஸசைஸ் பயங்கர ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. படுத்துக்கிட்டே செய்வீங்க. அதில் நிறைய ஐடியாஸ் கொடுத்துருவேன். நீங்கள் சும்மா உட்காந்துருக்கிறப்ப 2-3 நிமிஷம் அதை செஞ்சுக்குவீங்க உட்காந்துட்டு செய்கிறத.
படுத்துட்டு இருக்கிறப்ப செஞ்சுக்குவீங்க. ஆனால் பெரிய எஃபெக்ட் அதில் கிடைக்கும். எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. 95 வயசுக்காரங்களும் செய்யலாம், இதய நோயாளியும் செய்யலாம், சின்ன வயசுக்காரங்களும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு அதில் அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி health டிப்ஸ் என்ன நான் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் என்ன எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.